குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தற்போது விற்பனையில் அதிக மதிப்பெண் பெற சுறாவின் பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்புகளுக்கான கொஸ்டின் பேங்க் மிகவும் குறைவான விலையில் அனைத்து கடைகளிலும்.
இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா சென்னை நுங்கம்பாக்கம் லேக் ஏரியாவில் ஃபஷீலத்துல் ஜமீலா என்பவரின் வீட்டை வாடகைக்கு எடுத்து ஸ்டுடியோவாக பயன்படுத்தி வருகிறார். தற்போது மாத வாடகை ஒன்றரை லட்சம் ரூபாய். இவர் ஏற்கனவே ஆறு லட்சம் ரூபாய் வாடகை பாக்கி வைத்துள்ள நிலையில் கடந்த பத்து மாதங்களாக வாடகை செலுத்தவில்லை. இதனால் மொத்த வாடகை நிலுவை இருபது லட்சம் ஆனது. இது தொடர்பாக வீட்டின் உரிமையாளர் ஜமீலா சென்னை திருவல்லிக்கேணி போலீஸ் துணை கமிஷனர் அலுவலகத்தில் புகார் அளித்தார். உரிமையாளரின் உறவினர் முகமது ஜாவித் என்பவர் நுங்கம்பாக்கம் போலீசில் புகார் அளித்தார். அதில் யுவன் சங்கர் ராஜா இருபது லட்சம் ரூபாய் வாடகை நிலுவை வைத்துள்ளார். உரிமையாளர் ஜமீலா போன் செய்தாலும் எடுப்பதில்லை. ஓனருக்கு தெரியாமல் வீட்டை காலி செய்து வருகிறார். அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று புகாரில் கூறப்பட்டுள்ளது. இச்சூழலில் தம்மை பற்றி அவதூறு பரப்பியதாக வீட்டின் உரிமையாளர் ஃபஷிலத்துல் ஜமீலாவுக்கு எதிராக யுவன் சங்கர் ராஜா வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். அதில் பிரபல இசையமைப்பாளராக அறியப்படும் தம்மை பற்றி டிவி பேட்டிகளில் ஜமீலா அவதூறாக பேட்டி அளித்தது மன உளைச்சலை ஏற்படுத்தியுள்ளது. அதற்காக ஐந்து கோடி ரூபாய் நஷ்ட ஈடு வழங்க வேண்டும் என்று yuvan கூறியுள்ளார்.